அல்லாஹ் நியமத்தை பறிக்கிறான்னு சொன்னா நம்முடைய நன்றி கெட்ட வாழ்க்கை தான். நன்றி கெட்டன்னா என்ன அர்த்தம்? நாம் அல்லாஹ்வுடைய நியமத்துகளை அனுபவிக்கிறோம், அவனுடைய கடமைகளை மறக்கிறோம், அவன் ஏவியவைகளை விடுறோம், அவன் தடுத்தவைகளை நாம் செஞ்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வுடைய கோபத்தை அதிகப்படுத்துகிற போது அல்லாஹ் இந்த நியமத்துகளை அடியார்களிடமிருந்து பறித்து கொள்கிறான். இல்லைன்னா அடியார்களுக்கு கொடுத்த நியமத்தை அல்லாஹ் பறிக்கிறது கிடையாது. நம்முடைய நன்றி கட்டத்தனங்கள், நம்முடைய செயல்பாடுகள் தான். எனவே அருமையானவர்களே, பெண்கள் அவங்க நல்லறங்கள் செஞ்சாங்கன்னா ஆண்களை விட பெண்களுடைய இபாதத்துகள் புனிதமானது. சொல்லுவாங்க உலமாக்கள், ஒரு மோமினான ஒரு பெண்ணுடைய நல்லறம் என்பது, அந்த பெண் செய்யக்கூடிய நல்ல அமல் என்பது 70 சித்தீக்குகளுடைய அமல்களுக்கு நிகரானது. ஒரு பெண்மணி செய்யக்கூடிய அமல் என்பது சித்தீக்குகள் உயர்ந்த மர்த்தபா உடையவர்கள், அந்தஸ்துடையவர்கள். அந்த 70 சித்தீக்குகள் அமல் செய்தால் என்ன நன்மையோ அது ஒரு பெண்மணி செஞ்சா கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் ஒரு பெண்மணி பாவம் செஞ்சா 1000 பேர் பாவம் செஞ்சதற்கு சமம். ஒரு பெண் பாவம் செஞ்சா 1000 பேர் பாவம் செஞ்சதற்கு சமம். எனவே ஒரு பெண்மணியினுடைய அமலும் சரி, ஒரு பெண்ணுடைய பாவமும் சரி, அது ஆண்களுடைய பாவத்தை விட பல மடங்கு பெரியது என்பதைத்தான் இதன் மூலம் உலமாக்கள் சுட்டி காட்டாங்க. எனவே தாய்மார்களே, அக்காலத்து பெண்கள் இரவுல பகல்ல பல பல நூறு ரக்காத்துகள், 1000 ரக்காத்துகள் குர்ஆன் திலாவத்துகள் செஞ்சாங்க. குறைஞ்சது கடமையான வணக்கங்கள்ல கவனம் செலுத்துங்க. மகரிபுக்கு பிறகு இஷா வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மகரிபிலிருந்து இஷா வரைக்கும் தொழுதுகிட்டே தான் இருப்பாங்க. சில நேரங்களில் 6 ரக்காத் தொழுவாங்க, சில நேரங்களில் 12 ரக்காத் தொழுவாங்க, சில நேரங்களில் 20 ரக்காத்து தொழுவாங்க என்று ஹதீஸில் வருது. ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மகரிப் தொழுது விட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. பிறகு வந்து பார்த்தா தோழர்கள் பலர் பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, உங்களை பார்த்து அல்லாஹ் வானவர்களிடத்தில் பெருமையாக பேசினான், ஏதோ என்னுடைய அடியார்களை பாருங்கள், மகரிப் தொழுதார்கள், அடுத்த தொழுகைக்காக காத்திருக்கிறார்கள் என்று அல்லாஹ் பெருமை பாராட்டுறான். இது ஆண்களுக்கு மட்டுமல்ல, தாய்மார்களாகிய நீங்கள் வீட்டில் மகரிப் தொழுது விட்டு இஷா வரைக்கும் தொழுத அந்த முசல்லாவில் இருந்தால் இந்த சிறப்பு உங்களுக்கும் உண்டு, இந்த சிறப்பை நீங்களும் அடைய முடியும். ஆக இதுதான் ஒரு தொழுகைக்கு பிறகு இன்னொரு தொழுகைக்காக காத்திருக்கிறது. இதெல்லாம் அந்த காலத்து பெண்கள் அதனாலேயே தொழுத முசல்லா தொழுத இடத்தை விட்டு அசையாமல் அப்படியே இருந்தாங்க. நாம் இன்றைக்கு அந்த பேணுதலான அமல்களை நாம் விட்டுட்டோம். எனவே அந்த வணக்கத்தை கையாளுங்க. காலையில் தஹஜ்ஜுத் தொழக்கூடிய ஃபஜ்ர் பாங்குக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னால எழுந்திருக்கிற பழக்கத்தை கொண்டு வாங்க. காலை நேர அந்த தொழுகை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுக்கு விருப்பமானது. நல்லோர்களுடைய பழக்கம், முன்னோர்களுடைய பழக்கம், காலங்காலமாக அல்லாஹ்வுடைய அடியார்கள் செய்து வருவது அந்த காலை நேர தொழுகை. ஃபஜ்ருக்கு முன்னால சீக்கிரம் எழுந்து தஹஜ்ஜுடைய சில ரக்காத்துகள் தொழுங்க. காலையில வீட்டில் துஹாவுடைய தொழுகை தொழுங்க. ரிசுக்குடைய பரக்கத்து, ரிசுக்குடைய அபிவிருத்தி வேணும்னு சொன்னால் துஹாவுடைய தொழுகையை தொழுங்க. இதெல்லாம் இந்த நல்லறங்கள் தான் உங்களுடைய குடும்பத்தில் அபிவிருத்தியை தரும், பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பரக்கத்தை தரும். இன்னைக்கு பெண்கள் இதையெல்லாம் விட்டு தூரம் ஆயிட்டதுனால அதனுடைய தாக்கம் பிள்ளைகள் கஷ்டப்படுறாங்க, வேலை வாய்ப்பு இல்லாமல், கணவர் வியாபாரம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. அந்த காலத்தில் பெண்கள் செஞ்ச இபாதத்துடைய பொருட்டுல ஆண்கள் எந்த காரியம் செஞ்சாலும் அது செழித்தது. இன்னைக்கு பெண்கள்கிட்ட வணக்கம் இல்லை, இபாதத்து இல்லை, துவா இல்லை, ஆண்கள் எடுக்கிற எல்லா முயற்சியும் தோல்வி அடையுது. அதனால தாய்மார்களே, இதெல்லாம் முயற்சி செய்ய வேண்டும். காலையிலிருந்து இரவு வரைக்கும் மார்க்கத்தில் எத்தனை அழகான திக்ருகள், துவாக்கள் இருக்குது. உங்களுடைய கால நேரங்களில் தினசரி ஒரு சில துவாக்களை நீங்கள் பாடம் பண்ணுனா எவ்வளவு துவாக்கள் ஓதலாம். வீட்டை விட்டு வெளியே போறீங்க இல்லையா? வீட்டை விட்டு வெளியே போகிறதுக்கு மார்க்கத்தில் பல பல கண்டிஷன்கள், கட்டுப்பாடுகள் இருக்குது. ஒரு பெண் வீட்டை விட்டும் போகணும்னா கணவன் அனுமதி தரணும். அனுமதின்னு சொன்னால் நீங்கள் கேட்குற அனுமதி இல்லை, நீங்கள் கேட்குற அனுமதியே கட்டாயம் கொடுத்தாகணுங்கிற மாதிரி கேட்பீங்க. கணவர் விரும்பி அனுமதி கொடுக்கணும், சங்கடம் இல்லாமல் கொடுக்கணும். பல கணவன்மார்கள் விரும்பி கொடுக்கறதில்லை, வேற வழி இல்லாமல் கொடுக்குறாங்க. கணவன் அனுமதி தரணும். வெளியில போகக்கூடிய பெண்மணி அலங்கார ஆடைகளை உடுத்தி கொண்டு போகக்கூடாது. வெளியில் செல்லக்கூடிய பெண்மணி ஆண்கள் போகிற பாதையில போகக்கூடாது. எத்தனை கட்டுப்பாடுகள்! இதையெல்லாம் மீறுவது என்னங்க பெண்கள் பேணுவது கிடையாது. நடுப்பாதையில போறது, போகிற போது என்னங்க ஃபோன் பேசி கொண்டு போறது, ஒரு அழகான முஸ்லீம் பெண்ணுக்கு இது அழகு இல்லை. சரி, ஒரு அத்தியாவசிய தேவைக்கு போறோம்னு சொன்னா வீட்டை விட்டு போகும்போது என்ன துவா இருக்குது? அந்த துவாவை நாம யாராவது ஓதுறோமா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டை விட்டு வெளியே செல்கிற ஒரு மனிதன், அது மார்க்கெட்டுக்கு போகலாம், வேற தேவைகளுக்கு போகலாம், பயணத்திற்கு போகலாம். பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லா. சுருக்கமாகவும் இருக்குது, விரிவாகவும் இருக்குது. இந்த பிஸ்மில்லா தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத இல்லா பில்லான்னு சொல்லிட்டா, இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்க கால் எடுத்து வச்சா மலக்குகள் சொல்லுவாங்க, ஹுதீத, நீ எந்த காரியத்திற்கு போகிறாயோ அந்த காரியத்திற்கு நீ வழிகாட்டப்படுவாய். ஓ குஃபீத, நீ எந்த காரியத்திற்கு போகிறாயோ அந்த காரியத்திற்கு பொறுப்பேற்கப்படுவாய். ஓ உகீத, நீ திரும்பி வர்ற வரைக்கும் பாதுகாக்கப்படுவாய், உனக்கு ஆபத்தே வராது. இந்த துவா ஓதிட்டு ஒரு அடியான் வெளியே செல்கிற நேரத்தில் சில சைத்தான்கள் அந்த அடியானுக்கு பக்கத்தில் வருவாங்க. அப்போ வேறு சில சைத்தான்கள் சொல்லுவாங்களாம், இல்லைப்பா இவரை நாம் ஒன்றுமே செய்ய முடியாது, ஏன்னா இவருக்கு அல்லாஹ்வால் வழிகாட்டப்படுது, அல்லாஹ்வால் பொறுப்பேற்கப்படுது, அல்லாஹ்வால் பாதுகாக்கப்படுகிறார், இவரை நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, இவருக்கு அருகில் சென்றும் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி. தாய்மார்கள் இது போன்ற துவாக்களை நாம் மனப்பாடம் செய்கிறோமா? நமக்கு தெரிஞ்சாதானே நம்முடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும்.